முழு கோழியை பொரிச்சு எடுத்து ஒரு biryani. Hello friends, welcome to three S L channel. இன்னைக்கு மண்டி பிரியாணி சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க நம்ம பார்க்க போறோம். அதுக்கு கோழி எடுத்து நல்லா மசாலா தடவியாச்சு. அப்புறம் வெங்காயம், இஞ்சி பூண்டு, தக்காளி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் ரெடிங்க. இப்போ அந்த கோழிக்கு நம்ம எப்படி மசாலா போட்டோம்னு பார்க்க போறோம். அதாவது இப்போ ஒரு தயிர் ஒரு கப்புல இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்துட்டு கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் அதுல போட்டு நல்லா கலந்து எடுத்து அது மேல நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட போறோங்க. இது வந்து நம்ம கொஞ்ச நேரம் ஊறட்டும்னு விட்டுட்டு அப்புறம் பொரிச்சு எடுக்க போறோம். அது வந்து உள்ளெல்லாம் வேகாதுன்னா நீங்க வேணா ஒரு ஆவி கட்டி நம்ம எடுத்துக்கலாம். ஆனா இதை நான் நல்லா பொறுமையா நாலஞ்சு பக்கமும் விட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்தாச்சுங்க. இது வறுக்கிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். இது ஓவன் இருந்தா அழகா வச்சு எடுத்துடலாம். நம்ம இது இல்லாததுனால சும்மா எண்ணெயில வந்து லைட்டா நல்லா பெரட்டி பெரட்டி கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி தான் பெரட்டி பெரட்டி நல்லா வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதாங்க. எல்லாம் இது கொஞ்சம் ஊறட்டும்னுட்டு எடுத்து வைக்கலாம். அது மேல கொஞ்சம் லெமனை போட்டு அது கொஞ்ச நேரம் ஊற வச்சு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அதை ஊறட்டும்னுட்டு போட்டு எடுத்து வச்சாச்சுங்க. அதுக்குள்ள நம்ம ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசி, அதாவது முக்கால் கிலோ தான் இருக்கு கறி, முக்கால் கிலோ போட்டுக்கலாம் டம்ளர். ஆனா ரெண்டு டம்ளர் போதும். ரெண்டு டம்ளர் பாஸ்மதி அரிசியும் ஊற வச்சாச்சு. அது ஒரு வாணலியில இந்த கோழியை பொரிச்சு எடுக்க கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி அதை நல்லா நாலு பக்கமும் ரோஸ்ட் ஆகுற வரையும் நம்ம எடுத்து விட வேண்டியதுதாங்க. இது கொஞ்சம் லேட் ஆகும் கொஞ்சம் பொரிஞ்சு வர்றதுக்கு. ஆனா இது வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். அந்த சூடான எண்ணெயும் நாலு பக்கமும் நமக்கு எண்ணெய் தேவைப்படும் இல்லைங்களா, அதை அது மேலேயே கொஞ்ச நேரம் ஊத்துனோம்னா உள்ள கொஞ்சம் இறங்கி நமக்கு ரொம்ப வந்து நல்லா பொரிஞ்சு வரும். இது பாருங்க, ஒரு பக்கம் நல்லா டோஸ்ட் ஆயிடுச்சு. இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுத்து வச்சிருக்கேன். அதுக்குள்ள நம்ம ஒரு வாணலியில ரெண்டு எண்ணெய் ஊத்திட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான் போதும். ஏலக்காய், ப பட்டை, லவங்கம் எல்லாமே நம்ம அதை போட்டு எப்பவுமே தாளிக்கிற மாதிரி சோம்பு எல்லாம் தாளிச்சாச்சுங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சு கீறி வச்சதையும் அதையும் வந்து போட்டு தாளிச்சிட்டோம் காரத்துக்கு. அது பொரிஞ்ச உடனே வெங்காயத்தையும் நல்லா போட்டு பொன் வரவுல ஆகிற வரையும் வதக்க வேண்டியதுதான். எண்ணெயிலே கொஞ்சம் நம்ம புதினாவும் போட்டுக்கணும். எப்பயும் போடுற பிரியாணிக்கு எப்பயும் செய்யறது தான் நம்ம போட்டு அதை வதக்க போறோம். கொஞ்சம் இந்த எண்ணெயிலே புதினாவும் கொஞ்சம் போட்டுக்க போறோங்க. இது நல்லா பிரிஞ்சி இலை வந்து லாஸ்ட்ல போட்டேன். அப்புறம் அது நல்லா இது வெந்த உடனே வதங்கின உடனே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் போட்டு அதை நல்லா அடி பிடிக்காம நம்ம கலந்து விட வேண்டியதுதான். தக்காளி வந்து நம்ம ரெண்டு டம்ளர் ரெண்டு தக்காளியும் நல்லா பொடியா கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுக்க போறோங்க. அதுக்குள்ள இது நல்லா ரோஸ்ட் ஆச்சு, இது எடுத்து வச்சாச்சு. நம்ம பிரியாணிக்கு எப்பயும் போடுற மஞ்சள் தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாய் தூள் வெறும் மிளகாய் தூள் போட்டு நல்லா கலக்கிட்டு பிரியாணி ம மசாலா இருக்கு இல்லைங்களா அரைச்சி வச்சது அதுவும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பு வந்து நம்ம முதல்ல ஆல்ரெடி அதில் போட்டிருக்கோம், இருந்தாலும் இதுல ஒரு கைப்பிடி உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்க போறோங்க. ஒண்ணுக்கு ரெண்டுன்ற டம்ளர் நாலு டம்ளர் வேணும். ஆனா நான் மூன்று டம்ளர் எப்பவுமே வந்து அரை டம்ளர் வந்து குறைச்சிடுவேன். இதுல மூன்று டம்ளர் தண்ணி தான் வந்து இதுல ஊத்தி இருக்கேங்க. அப்புறம் கொத்தமல்லியும் நம்ம புதினாவையும் லாஸ்ட்ல கொஞ்சம் அதை போட்டுட்டு நம்ம இது கொதி விடட்டும், நம்ம இதை மூடி வைக்கலாங்க. இது நல்லா கொதி வந்துடுச்சு. நம்ம அந்த ஊற வச்ச பாஸ்மதி ரைஸையும் அந்த போ தண்ணி இருத்துட்டு இதுல போட்டுடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம வேணும்னா எலுமிச்சம்பழம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் எலுமிச்சம்பழம் அதுல போட்டதுனால நான் இதுல சேர்க்கல. அவ்வளவுதான். இது நல்லா கொதி வரட்டுங்க. சாதம் கொஞ்சம் வந்து வரணும். நம்ம வெந்து வரும்போது தான் நம்ம அந்த சிக்கனை நம்ம போட போறோம். அவ்வளவுதான், நல்லா வெந்து வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் இருந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம வந்து அந்த சிக்கனை எடுத்து போட்டுட்டு அந்த மசாலாலாம் அது மேலேயே போட்டுட்டு அந்த கொஞ்சோண்டு பொரிச்சோம் இல்லைங்களா, நெய்க்கு பதிலா அந்த பொரிச்ச எண்ணெயை லேசா அந்த பக்கம் அந்த பிரியாணி மேலேயும் அந்த இது மேலேயும் கொஞ்சம் நல்லா ஊத்தி விட வேண்டியதுதாங்க. ஊத்தி விட்டுட்டு எப்பவுமே நம்ம தம் போடுற மாதிரி நம்ம வந்து அதை வந்து தம் போட போறோம். அவ்வளவுதான். தோ தோசை தவா வந்து நான் ஆல்ரெடி எப்பவுமே வந்து ஒரு தோசை தவா தம் போடுறதுக்குன்னு எடுத்து வச்சிருவேன். அந்த தவால எடுத்து வச்சாச்சு. வெயிட்டா தண்ணியும் வச்சாச்சுங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதை வச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்க வேண்டியதுதாங்க. பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. எனக்கே கியூரியாசிட்டி தாங்கல. நல்லா வெந்து அந்த சிக்கனும் மேல நல்லா ட்ரையா ஆயிட்டு எவ்வளவு சூப்பரா இருக்குங்க. எங்க வீட்டுல மண்டி பிரியாணி சூப்பரா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னுட்டு டேஸ்ட் பண்ணி பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.